தஸ்பீஹத்துல ஆக உயர்வான தஸ்பீஹத்து 4 இருக்கான். திக்ரு செய்யக்கூடிய கல்புனா நம்ம உள்ளத்தால முதல்ல என்ன செய்யணும்? யா அல்லாஹ், இந்த திக்ரை நான் இந்த நேரத்துல ஓதுறேன், இன்னைக்கு ஓதுனது போல என்னுடைய மரணம் வரைக்கும் ஓத கிருபை செய்யலான்னு முதல்ல பெட்டிஷனை அவன்கிட்ட போட்டுறணும். இடையில விட்டு போனா கூட ரப்புல் ஆலமீன் அதை ஈக்குவல் பண்ணிக்கிறவான். ஏன்னா நமக்கு அப்படித்தான் ஈக்குவல் பண்ணி பண்ணி நம்மளை கொண்டுகிட்டு போய்கிட்டு இருக்கான். அவன் கருணை உள்ளவன் இல்லையா? நம்மளுடைய அமல்களுக்கு தகுந்த கூலி மட்டுமா கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஒண்ணு செஞ்சா 10 நன்மைங்கிறான், 10 70 ஆக்குவேங்கிறான், 70 700 ஆக்குவேங்கிறான், 700 7000 ஆக்குறேங்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த நாளையெல்லாம் கடந்து கடந்து வந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ரமலானையும் இத்தனை வயசு வரைக்கும் நான் சந்திச்சிருக்கேன்டா. அல்லாஹ் அந்த நன்மையின் ஏடு ஏதாவது ஒண்ணு கலந்துராதா? நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த சிந்தனையோட வாழுவோமே. அப்ப ஆக உயர்வான 4 தஸ்பீஹாத்தையாவது நம்ம என்ன செய்யணும்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ், ஸலவாத்து, அதுல அதையெல்லாம் நம்ம தவிர்த்து இந்த 4 தஸ்பீஹ், முதல் தஸ்பீஹ் நம்ம கல்பால முதல்ல உணர்ந்து அடுத்து நாவால சொல்லக்கூடிய தஸ்பீஹ் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். நம்மளுடைய அத்தனை விஷயத்துக்கு நீ பொறுப்பேற்றுக் கொள்ளியா அல்லாஹ். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொறுப்பேற்றாங்க? அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தைய அல்லாஹ் எப்படி பொறுப்பேற்று அவங்களை எது வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் அவன் அல்லாஹ்வுடைய பொறுப்புலயே வச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய பொறுப்புலயே அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். அவங்கள ஒரு கண நேரம் கூட அங்கிட்டு இங்கிட்டு மாற விடல. எரிய நெருப்புக்குள்ள புகையில கூட என்ன செஞ்சாங்க? ஏன் அல்லாஹ் எனக்கு போதுமானவன், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல்னு சொல்லும் போது அவங்க ஹஸ்பி அல்லாண்டாங்க. நம்ம ஹஸ்புன் அல்லான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. அவங்களுடைய நாவுக்கு நம்ம நாவுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவங்களுடைய ஈமானுக்கு நம்ம ஈமானுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் வார்த்தை ஒண்ணு தானே. அந்த வார்த்தையை கொண்டு உள்பூர்வமா என் கல்பால என்னுடைய நாவால யா அல்லாஹ் நான் இதை ஓதுவேன். நம்ம எண்ணிக்கை அவங்க அவங்களுக்கு உள்ள எண்ணிக்கை. அடுத்து அந்த எல்லா காரியத்தையும் எனக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் எல்லாம் பொறுப்பேற்றுக்கு இப்ப இந்த இடத்துல இத்தனை மணி நேரம் எனக்கு இங்கதான் இருக்கணும்னு ஒரு பொறுப்பு எனக்கு இருக்குல்ல. அப்ப நான் அந்த பொறுப்பை தவறும் போது நான் என்ன செய்யணும்? அந்த உரியவர்கள்ட்ட, என்னோட சார்ந்தவங்கள்ட்ட, என்னை சேர்ந்தவங்கள்ட்ட நான் முன்னக்கூடி சொல்லிடணும், என்னுடைய இத்தனை இவ்வளவு நேரம் எனக்கு இதாகாது அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லாம பரவாயில்ல அதெல்லாம் சமாளிச்சுக்கிறலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டேன்னா நான் எனக்கு சொல்லக்கூடிய சாக்கு போக்கு. அப்ப நம்மளுடைய நேரங்காலத்தை அல்லாஹ் இடத்துல ஒப்படைக்கும் போது, மொத்தமா நம்மளை ஒப்படைக்கும் போது, என் ரப்பு என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். அந்த ஒரு வார்த்தை என்னை அனைத்து விஷயத்துக்கும் அல்லாஹ் போதுமாக ஆக்கிக்கிருவான், என்னுடைய காரியங்களை அழைத்து லேசாக்கிடுவான் அப்படின்னு அல்லாஹ் நம்ம பெட்டிஷன் போடக்கூடிய முதல் வகையான ஆக உயர்வான திக்ருங்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதை இமாம் சௌபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி கடைபிடித்து.